கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, மாசில்லா குழந்தைகள் மரசா மறைசாட்சியருடைய தினத்தை நாம் இன்றைக்கு சிறப்பிக்கின்றோம். இயேசுவினுடைய பிறப்பு, பிறப்பிற்கு அடுத்தபடியாக வரக்கூடிய ஸ்தேபான் முதல் வேத சாட்சியினுடைய மரித்தல், இறப்பு, அதற்கு அடுத்து வரக்கூடிய புனித யோவான் அவருடைய இறப்பின் நினைவு, இப்பொழுது மாசில்லா குழந்தைகளுடைய மறைசாட்சிய நினைவு. இன்னும் கொஞ்ச நாட்களிலேயே ஆண்டவர் இயேசுவை சந்திக்க வந்த மூன்று ஞானிகள், அதில் ஒருவர் வெள்ளை போளம் மிர் என்று சொல்லக்கூடிய ஒரு வாசனை திரவியத்தை, இறப்பிற்கு பயன்படுத்துகின்ற திரவியத்தை அவருக்கு காணிக்கையாக கொடுத்தது என்று இறப்பின் அடுத்த அடுத்த நிகழ்ச்சியை மட்டும் நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, கிறிஸ்து பிறந்தார் என்பதற்கு மறைசாட்சியர்களாக இவர்கள் மரித்தார்கள் என்பதிலே அந்த ஒரு வகையிலே இவர்களையெல்லாம் நினைவு கூறுகின்றோம். எனவே தான் அன்புக்குரியவர்களே, மாசில்லா குழந்தைகள் என்று சொல்லக்கூடியவர்கள் முதலிலே இந்த வார்த்தையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மாசில்லா குழந்தைகள் என்று சொன்னால் மனிதனை கடவுள் எப்படி படைத்தார்? மாசில்லாத வகையில்தான் படைத்தார். எனவே தான் பாவமில்லாத நிலையிலே பரிசுத்தமும் பாக்கியமான வகையிலே ஆதாமை கடவுள் படைத்தார். பிறகு பாவம் நுழைந்தது என்பதை நாம் அறிவோம். எனவே இந்த பாவ இயல்பு என்பது தொடர்ந்து வருவதை பார்க்கின்றோம். எனவே தான் அன்புக்குரியவர்களே, பாவத்தை நாம் மன்னிக்கின்றோம், பாவ இயல்பை நம்மால் எடுக்க முடியாது. இந்த குழந்தைகள் எந்த ஒரு பாவமும் செய்யாதவர்கள். எனவே தான் அவர்களை மாசில்லா குழந்தைகள் என்று சொல்கின்றோம். பாவம் என்றால் என்ன? நாம் மறைக்கல்வியிலே படித்திருப்போம். ஒருவர் புத்தி விவரம் அறிந்த பிறகு செய்கின்ற ஒரு காரியம்தான் பாவமாக அது உருவெடுக்கிறது. புத்தி விவரம் இல்லாத நிலையிலே அவர்கள் எப்படி பாவம் செய்ய முடியும்? எனவே பாவமில்லாத நிலையைத்தான் மாசில்லா என்ற ஒரு நிலையை நாம் குறிப்பிடுகின்றோம். இருப்பினும் மாசில்லா குழந்தைகளுக்கும் பாவ இயல்பு, பாவ நாட்டம், பாவ தோஷம் என்பது இருக்கிறது. இது ஆதாமினுடைய வழிவகையில் வந்ததனால் இது இருக்கிறது. எனவே தான் அன்புக்குரியவர்களே, இந்த பாவ இயல்பு என்பதை மனிதன் தொடக்கத்திலிருந்தே கொண்டிருக்கின்றான். காரணம், அந்த பாவ இயல்புக்கான இரத்தம் என்பது மனித உடலிலே ஊறிவிட்டது. அது காலம் காலமாக தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் ஒருவர் பாவம் செய்வது என்பது புத்தி விவரம் அறிந்த பிறகு நாம் செய்கின்ற ஒரு கெட்ட காரியமோ அல்லது தேவையில்லாத ஒன்றோ தான் பாவமாக மாறுகிறதை நாம் பார்க்கின்றோம். எனவே அன்புக்குரியவர்களே, மாசில்லா குழந்தைகள் என்று நாம் சொல்கின்ற பொழுது பாவம் இல்லாத நிலையில் இருக்கின்றவர்களைத்தான். உட்காருங்க. பாவம் இல்லாமல் இருக்கின்ற அந்த சிறு பிஞ்சு குழந்தைகளைத்தான் நாம் மாசில்லா குழந்தைகள் என்று சொல்கின்றோம். இவர்கள் எந்த ஒரு பாவமும் செய்யாத நிலையில்தான் இயேசுவுக்கு மறைசாட்சிகளாக மாறுகிறார்கள். இவர்களுக்கு எந்த ஒரு விவரமறியாத நிலையில்தான் இயேசுவுக்கு இவர்கள் முதல் சாட்சிகளாக விளங்குகிறார்கள். ஏரோது அரசன் யார் மேல் கோபப்படுகிறான்? அந்த மூன்று ஞானிகள் மேல் கோபப்படுகிறான். அந்த மூன்று ஞானிகள் இந்த கோபப்படுகின்ற அந்த ஒரு இலக்குக்கு உரியவர்கள். அவர்கள் போய்விடுகின்றார்கள், மறைந்து விடுகிறார்கள், அவர்கள் வழி மாறி சென்று விடுகிறார்கள். ஆனால் அவனுடைய கோபத்திற்கு ஆளாகின்றவர்கள் யார்? குழந்தைகள். மாசில்லா குழந்தைகள் என்று சொல்லக்கூடியவர்கள் தான் அவருடைய கோபத்திற்கு ஆளாகின்றார்கள். எனவே என்ன செய்கின்றான்? இரண்டு வயதிற்குட்பட்ட எல்லா ஆண் குழந்தைகளையும் கொன்று அழிக்கின்றான். அன்புக்குரியவர்களே, இந்த ஒரு மேசக்கர் என்று சொல்லக்கூடியது படு நிலையிலே இருக்கக்கூடிய ஒரு கொலை பாதகம். இது போன்ற கொலை பாதகம் என்பது வரலாற்றிலே நிறைய உண்டு. ஆனால் தொடக்கம் என்பது இதுதான். அதைத் தொடர்ந்து நாம் வாழ்கின்ற இந்த காலகட்டங்களிலேயே பெரிய பெரிய மேசக்கர் எல்லாம் பார்த்திருக்கின்றோம். ஹிட்லர் எத்தனை லட்சோப லட்ச மக்களை எல்லாம் ஒரே இடத்திலேயே வைத்து அவன் கொலை செய்தான். எல்லோரையும் அந்த தண்டனை என்ற வகையிலே உருவெடுத்து அவர்களுக்கு பலவிதமான கஷ்டங்களை கொடுத்தான் என்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. அதைத் தொடர்ந்து பல இடங்களிலே நாம் சுதந்திர போராட்டம் என்ற வகையிலே பல இடங்களிலே நடந்து கொண்டிருந்தது. நமது நாட்டிலேயே ஜாலியன் வாலாபாக் என்று சொல்லக்கூடிய இடத்திலே எத்தனை ஆயிரம் ஆயிரம் மக்கள் அவர்கள் உள் இருந்த அந்த அரங்கிலேயே அவர்கள் கொல்லப்பட்டார்கள் என்பதையெல்லாம் நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் இதற்கெல்லாம் தொடக்கம் எது என்று சொன்னால் இந்த மாசில்லா குழந்தைகள், இவர்களுடைய வரலாறு தான். அன்புக்குரியவர்களே, ஏன் இவர்கள் இறந்தார்கள், கொல்லப்பட்டார்கள் என்று சொன்னால், ஆண்டவர் இயேசு பிறந்திருக்கிறார், அவர் அரசர் என்று சொன்னதும் அவனுக்கு அந்த மிகப்பெரிய ஒரு காழ்ப்புணர்வு, எனக்கு எதிராக யார் இருக்க முடியும் என்ற அந்த உச்ச மட்டமான பெருமையினுடைய, அவனுடைய கர்வத்தினுடைய, தலைகணத்தினுடைய ஒரு வெளிப்பாடுதான் இந்த குழந்தைகள், மாசில்லா குழந்தைகள் இறந்த ஒரு நிகழ்வு. அன்புக்குரியவர்களே, குழந்தைகள் என்று சொல்லக்கூடியவர்கள் இன்றைக்கும் நமக்கு மிகவும் நெருக்கமானவர்கள். நம்முடைய அடுத்த தலைமுறை என்பதுதான் நமக்கு இறைவன் கொடுத்த மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமாக கருத வேண்டும். நம்முடைய மிகப்பெரிய ஒரு சொத்தாக, பலமாக கருத வேண்டும். ஆனால் பல இடங்களிலே குழந்தைகளே வேண்டாம் என்ற ஒரு நிலை கூட இருக்கிறது. ஐரோப்பிய நாடுகளிலே இன்றைக்கு அந்த ஒரு கெடுபிடியான நிலை வந்துவிட்டது. மனிதர்கள் அந்த அளவுக்கு சுயநலமாக மாறிவிட்டார்கள். எனவே குழந்தை என்று சொன்னால் பாரமாக நினைக்கின்றார்கள். அப்படி நினைத்திருந்தால் அவர்கள் பிறந்திருப்பார்களா? அப்படி நினைத்திருந்தால் கடவுளுடைய திட்டத்தை இந்த உலகத்திலே நிறைவேற்றி இருக்க முடியுமா? நாம் என்ன நமக்காக பிறந்தோமா? நாம் வாழ்வதற்காக இந்த உலகத்திற்கு வந்தோமா? இல்லை. குழந்தைகள் என்பவர்கள் தான் நம்முடைய மிகப்பெரிய ஒரு சொத்து, இந்த சமூகத்திற்கு நாம் செய்கின்ற மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு. அந்த வகையிலே குழந்தைகள் நாம் கவனமாக கவனிக்கப்பட வேண்டியவர்கள். இறைவனுடைய அன்பு நமக்கு காட்டுகின்ற பிரதிநிதிகளாக இருக்கின்றார்கள் என்பதை உணர்ந்தவர்களாக அன்புக்குரியவர்களே நம்முடைய குழந்தைகளை பாதி பாவிக்க வேண்டும். இந்த குழந்தைகள் நமக்கு எவ்வளவு பெரிய நன்மைகளை புரிகின்றார்கள் என்பதை நினைக்க வேண்டும். இந்த குழந்தைகளுக்கு எதிரான எல்லா விதமான எதிரான பாவங்களையும் குற்றங்களையும், குறிப்பாக பாலியல் வன்கொடுமைகளையும் நாம் எதிர்த்து நிற்க வேண்டும். அறவே அறுத்து வெளியே தள்ள வேண்டும். அப்படிப்பட்ட சமூகம் வாழ முடியாது, வளர முடியாது என்பதைத்தான் அன்புக்குரியவர்களே நாம் வரலாற்றிலே பார்க்க முடிகிறது. அந்த மாசில்லா குழந்தைகளுடைய நினைவைத்தான், மறைசாட்சிய விழாவைத்தான் இன்றைக்கு நாம் கொண்டாடுகின்றோம் என்ற வகையிலே நம்முடைய குழந்தைகளுக்காக சிறப்பாக நாம் ஜெபிப்போம். ஆண்டவருடைய அருள் வேண்டுவோம். இந்த குழந்தைகள் இறைவனுடைய அன்பை காட்டுகின்ற அடையாளங்களாக தொடர்ந்து வாழ நாம் என்றும் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருப்போம் என்பதை உணர்ந்து இத்திருப்பலியிலே இவர்களுக்காக சிறப்பாக மன்றாடுவோம். ஆமென்.